Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வா
வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை பிரியாணி செய்கிறதுக்கு ஒன்பது முட்டை எடுத்திருக்கேன். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு முட்டையை உள்ளார வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பராகவே ரெடி ஆகிடும் முட்டை. அதுக்குள்ளார பிரியாணி தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். பாத்திரம் நல்லாவே சூடான உடனே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். மூணு பட்டை, நாலு ஏலக்காய், நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிட்டேன். பெரிய சைஸில் நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளார சேர்த்துட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கி வரட்டும். நம்ம எந்த பிரியாணி செஞ்சாலுமே வெங்காயத்தை நல்லாவே வதக்கி விட்டுட்டு செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே போலவே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வதங்கினா போதும். எட்டுலேருந்து ஒன்பது பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். கூடவே நாலு பெரிய சைஸில் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கூடவே கையளவு புதினா, கையளவு கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துடலாம். வீட்டிலையே ரெடி பண்ண கட்டி தயிர் சேர்த்துக்கலாம். நாலு டேபிள்லேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதை எல்லாமே சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. தனி மிளகாய் தூளோட கலரே நல்லாவே வந்திருக்கு. மூடி போட்டு மூடிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேஸை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். முட்டையை எல்லாமே உரித்து ரெடியாகவே வச்சுருக்கேன். இங்கே வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. உரித்து வச்சுருக்க முட்டையை உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிண்ட தேவையில்லை, முட்டையெல்லாம் உடஞ்சிரும். அதனால் முட்டையில் மசாலா எல்லாம் நல்லாவே மிக்ஸ் பண்ணி வரா மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த கப்பில் நான் நாலு கப் அளவு சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவுன்னு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சுடுதண்ணியை சூடு பண்ணி சேர்த்துக்கிட்டேன், சீக்கிரமே ரெடி ஆகும்னு சொல்லிட்டு. சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இடையில் உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லாவே கொதி வந்ததுமே நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த டைமில் அரிசியை உள்ளார சேர்த்துடலாம். அரிசி அரை மணி நேரம் ஊறினா போதும், ரொம்பவே ஊற தேவையில்லை. லைட்டாக அரிசி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லாவே கொதி வந்திருக்கும். மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு ட்ரை ஆகிருக்கு. இன்னுமே ட்ரை ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தம் போட்டுடலாம். இந்த டைமில் நம்ம அரிசி போட்ட பிறகு ரொம்பவே போட்டு கிண்டனோம்னா அரிசியெல்லாம் தூள் தூளாகிடும். அதனால் லைட்டாக சைடில் இருந்து தான் எடுத்து விடணும். இதே போல் நான் இன்றைக்கி ஒரு தோசை தவாவை அடுப்பு மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே முட்டை பிரியாணி பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே வெயிட் கொடுத்துடலாம். பத்து நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே சுட சுட சூப்பராக உதிரி உதிரியாக முட்டை பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக சூப்பராக இருக்கும். மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி சாப்பிடாதவங்களுக்கு இதே போலவே முட்டை பிரியாணி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விருப்பமாக ஆர்வமாக சாப்பிடுவாங்க.
முட்டை பிரியாணி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.